அபி யோசிக்கிறாங்க, இனிமே இந்த வீட்டில் இருந்தால் சரியாக இருக்காது, நாம வீட்டை விட்டு வெளியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேக் எடுத்துகிட்டு வெளியே வராங்க. வெளியே எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. பாட்டி, அஞ்சலி, முரளி எல்லாருமே அங்கே தான் நின்றுட்டு இருக்காங்க. எங்கே அபி போகிற, எதுக்கு பேக் எடுத்துகிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு அனு கேட்குறாங்க. இல்லை அனு, இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் நம்ம அம்மா அப்பா வீட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே பாட்டிக்கு அப்படியே கோவமாக வருது. என்ன அபி, என்ன பேசிகிட்டு இருக்க, இங்கே கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க, அம்மா வீட்டுக்கு போகிறேன்னு சொல்கிற, என்ன காரணம் அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. இல்லை பாட்டி, இதுக்கும் மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் இவர் கூட வாழ மாட்டேன். இங்கே பாருங்கள், நீங்கள் மதுவை ராகவுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும், நான் இங்கே இல்லை அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே பாட்டிக்கு கோவமாக வருது. தவடையிலே ஒன்று விடுறாங்க. இங்கே பாரு, இனிமே நீ இப்படி பேசவே கூடாது அபி, எதுக்காக நீ இப்படி பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் கூட யோசிச்சு பேச மாட்டியா? உன்னை சுற்றி நாங்களாம் இருக்கோம், எங்கள் மனசில் எந்த அளவுக்கு கஷ்டப்படணும்னு யோசிக்கவே மாட்டியா? எதுக்காக நீ இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி அப்படியே பயங்கர கோவமாக பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா இங்கே என்ன நடக்குதுன்னு, அதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்னேன் மதுவை இங்கே இருக்க வேண்டாம்னு சொல்லிட்டு அப்படின்னு அனு அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காங்க. நீ எதுக்காக அபி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, நீ எடுக்கிற முடிவு எல்லாமே நல்லதா, அம்மா அப்பாவை இது எந்த அளவுக்கு பாதிக்கணும் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா அப்படின்னு அனு அப்படியே டென்ஷனாக பேசுகிறாங்க. இங்கே பாருங்க அபி, நீங்கள் இப்படி ஒரு முடிவு எடுப்பீங்கன்னு சத்தியமாக நான் யோசிச்சு கூட பார்க்கல அப்படின்னு ஆகாஷ் அப்படியே டென்ஷனாக பேசிகிட்டு இருக்காரு. எல்லாருமே அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. என்ன ராகவ், என்ன இங்கே நடக்கிறதுல என்ன வேடிக்கையாக பார்த்துட்டு இருக்க, ஏதாவது பேசு, வாயை திறந்து பேசு அப்படின்னு பாட்டி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. இல்லை, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், என் பேச்சை அபி கேட்கவே இல்லை அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. எதுக்காக அபி இப்படி ஒரு முடிவை எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராகவும் கேட்குறாரு. இங்கே பாருங்க, நான் எடுத்த முடிவு கரெக்டு தானே, உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக புரியும், நீங்களும் அதுவும் சேர்ந்து வாழுங்க, நான் இனிமேல் இங்கே இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி அப்படியே கோவமாக பேசுகிறாங்க. அனுக்கு அப்படியே டென்ஷனாக இருக்குது. அப்படியே கிட்ட வராங்க. மது கிட்ட வந்து பார்த்தீங்களா, இதுக்கு தான் உங்களை நான் இங்கே இருக்க வேண்டாம்னு சொன்னேன், பாருங்க அபி எப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக அப்படியே கத்துறாங்க. உடனே சுந்தரியும் கேட்குறாங்க, இப்போ நீ என்னதாம்மா முடிவு சொல்கிற, என்னதான் முடிவு எடுத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை, நான் இவரோட சேர்ந்து வாழலை, மதுவும் அவரும் சேர்ந்து வாழட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே முரளி சந்தோஷமாக மனசுக்குள்ளே சிரிக்கிறாரு. அபி சூப்பரான முடிவு எடுத்திருக்க, இந்த முடிவுலேருந்து மாறவே மாறாத, நீ வீட்டை விட்டு வெளியே போயிடு, அதுதான் நல்லது. நீ வீட்டை விட்டு வெளியே போனாதான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமாக வாழ முடியும், நீ போ, இங்கே இருக்கவே வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் சந்தோஷமாக மனசுக்குள்ளே அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருக்காரு. அப்படியே பார்க்குறாங்க எல்லாருமே. இங்கே பாருமா, நீ எடுத்த முடிவுலாம் தப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் எடுத்த முடிவுலாம் கரெக்டாக தான் இருக்குது, நான் போகிறேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு உள்ளே போ போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி, நான் உள்ளே போகிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனால் நான் வந்துட்டு கொஞ்ச நாள் இங்கே இருக்கேன், அது அப்போது நீங்கள் மதுக்கும் ராகவுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பேன்னு எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இங்கே பாரு அபி, எதுக்காக அபி இப்படி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அஞ்சலிக்கு பயங்கரமாக டென்ஷன் ஆகுது, அப்படியே கோவமாக வருது. அப்படியே பேசுகிறாங்க. இங்கே பாரு அபி, உன்னால தான் எனக்கு குழந்தை பிறக்க போகுது, என்னோட குழந்தை பிறக்கும் போது மொத மொத உன் கையில் கொடுக்கணும்னு தான் நான் சந்தோஷப்படுவேன், ஆனால் நீ இப்படி வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொல்கிற, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு அஞ்சலி சொல்கிறாங்க. இல்லைக்கா, உங்களுக்கு குழந்தை பிறக்கிற வரைக்கும் நான் இங்கே இருக்கேன், ஆனால் நீங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நல்லா புரிஞ்சுக்கோ, நீ இப்போ உள்ளே போ, அதுக்கப்புறம் அதை பற்றி நம்ம யோசிச்சுக்கலாம் போ அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க.
எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. அப்படியே சுந்தரி முரளி ரெண்டு பேரும் சேர்ந்து பேசிக்கிறாங்க. அத்தை சூப்பராக வேலை செய்த அத்தை, நல்லா இருக்கு. அபி பொட்டி எடுத்துகிட்டு வீட்டுக்கு போகிறேன்றா. பாப்பாப்பா இதெல்லாம் பார்க்கும்போது அப்படியே கண்ணுக்கு அப்படியே குளிர்ச்சியாக இருக்கு அத்தை, பயங்கர சந்தோஷமா இருக்கானா அப்படின்னு முரளி ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இனிமே தான் இன்னும் என்னென்ன நடக்க போகுதுன்னு பாரு அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரியும் சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து உள்ளே போகிறாங்க. அப்படியே உள்ளே போய் டென்ஷனாக உட்காந்துட்டு இருக்காங்க. அபிக்கு அப்படியே கோவமாக வருது, பயங்கரமாக கோவம் வருது. ராகவ் அப்படியே பார்க்குறாரு. என்ன என்னை எதுக்காக பார்த்து அப்படி முறைக்கிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. எதுக்காக அபி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்க, கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டியா? பாட்டி எல்லாருமே இருக்காங்க, அவங்க மனசெல்லாம் கஷ்டப்படுத்திட்டு என்ன பண்ண போற, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க? நீ ஏதாவது ஒரு முடிவெடுப்ப, அதுக்கு நாங்களாம் சம்மதிக்கணுமா? கொஞ்சம் கூட கட்டின தாலிக்கு ஒரு மரியாதையை கொடுக்க மாட்டியா? யோசிக்கவே மாட்டியா? எப்படியாப்பட்ட பொண்ணா இருந்தாலும் கட்டின தாலிக்கு மரியாதை கொடுத்து தான் வாழ்வா. ஆனா நீ என்ன விட்டுட்டு போகணும் விட்டுட்டு போகணும்னு சொல்லிட்டு இருக்க, நீ போனா நான் வாழ்ந்துருவேனா, எதுக்காக நீ இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு ராகவ் சொல்றாரு. அதை கேட்டோன்னே அப்படியே அபிக்கு கோவமா வருது. என்ன பேசுறீங்க நீங்களா? தாலியை பத்தி பேசிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நான் ஒரு விஷயத்த சொல்றேன், அது உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா நீங்க மதுவை கல்யாணம் பண்ணிப்பீங்க அப்படின்னு அபி சொல்றாங்க. என்ன பண்ண, நான் என்ன பண்ண, நான் லவ் பண்ண, அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை அப்படின்னு ராகவ் சொல்றாரு. என்னது லவ் பண்ணீங்களா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? அவங்களோட ரிப்போர்ட்டை நான் பார்த்தேன். அவங்க வெளியே வந்தாங்கல்ல ஹாஸ்பிட்டல்லேருந்து, அப்போ ரிப்போர்ட்டை காட்டினாங்க. அதில் அவங்க கன்சீவாக இருந்திருக்காங்க, அபார்ஷன் ஆகிருக்கு. இது எல்லாத்துக்குமே யார் காரணம் அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு, அப்படியே கத்துறாரு. என்ன சொல்ற அபி, என்ன சொல்ற, நீ உண்மையை சொல்றியா, என்ன பேசிட்டு இருக்க, இப்படி ஒரு விஷயம் நடக்க வாய்ப்பே இல்லையே அப்படின்னு சொல்றாரு. ஐயோ எனக்கு தெரியல எனக்கு தெரியல அப்படின்னு அப்படி தலையை பிச்சுக்கிற மாதிரி அப்படியே டென்ஷனாக கத்துறாரு. இங்கே பாருங்க, நீங்க தான் நீங்க தான் எல்லாமே பண்ணியிருக்கீங்க. நீங்களும் மதுவும் சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு போட்டிக்கு போயிருக்கீங்க. பெஸ்ட்டு லவ்வர்ஸ்னு அவார்டு வாங்கியிருக்கீங்க. அப்போது ரூம்குள்ளே போயிருக்கீங்க, அங்கே மது குடிச்சிருக்கீங்க. குடிச்சிட்டு நீங்கள் மதுவோட தனியாக இருந்திருக்கீங்க, ரூமில் லாக் ஆகிருக்கு. இது எல்லாமே நடந்திருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணமே நீங்கள் தான். மதுவுக்கு எல்லாமே பொறுப்பு நீங்கள் தான். அப்படி ஒரு அப்பாவி பொண்ணை இப்படி ஏமாத்தலாமா? இது எவ்வளோ பெரிய தப்பு அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. ஐயோ அபி அபி இப்படிலாம் நடந்திருக்கா, ஐயோ எனக்கு தெரியல அபி, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழறாரு. அழுதுட்டு அப்படியே அபியோட கையை பிடிச்சிக்கிறாரு. கையை பிடிச்சிட்டு அப்படியே அழறாரு, பயங்கரமாக அழறாரு. நான் என்னை மன்னிச்சிடு அபி, எனக்கு தெரியாமல் நான் பண்ணிட்டேன், எனக்கு தெரியாமல் நான் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழறாரு. இங்கே பாருங்க, நீங்கள் அழாதீங்க, தயவு செய்து அழாதீங்க. அவ என்னை வந்து பாட்டி இந்த வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க, கண்டிப்பாக உங்களையும் மதுவையும் நான் சேர்த்து வைப்பேன். நான் வீட்டை விட்டு போயிடுவேன். ஆனால் ஒன்று, நான் வீட்டை விட்டு போகிறதுக்கு முன்னாடி அந்த முரளியை பற்றி எல்லாமே கண்டுபிடிச்சி நான் நல்லவன்னு நிரூபிச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அப்படியே அழறாரு, பயங்கரமாக அழறாரு, தேம்பி தேம்பி அழறாரு. எனக்கும் உணர்வுகள் இருக்குது, நானும் ஒரு சராசரி பொண்ணாக லவ் பண்ணியிருந்தா ஓகே பரவாயில்ல வேண்டான்னு சொல்லிட்டு நான் சேர்ந்து வாழ்ந்திருப்பேன். ஆனால் இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கு, ஒரு பொண்ணை எந்த காரணத்தை கூட ஏமாற்றக்கூடாது, அது ரொம்ப பெரிய பாவம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்னை மன்னிச்சிட்டு அபி, என்னை மன்னிச்சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் பயங்கரமாக தேம்பி தேம்பி அழறாரு. அபிக்கும் என்ன சொல்கிறதுனே தெரியல. அவங்களும் ஒரு பக்கம் ரொம்ப வருத்தப்படுறாங்க.
அபி ராகவ் கிட்ட சொல்கிறாங்க, இதுக்கு மேலே நீங்களும் நானும் சேர்ந்து வாழ்ந்தா நல்லா இருக்காது. உங்களுக்கு இப்போ எல்லா உண்மையும் தெரிஞ்சிடுச்சு. நீங்கள் எப்படியாவது மதுவை கல்யாணம் பண்ணிக்கங்க. அதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணணும்னா டிவோர்ஸ் பண்ணணும். நீங்கள் மனப்பூர்வமாக அதுக்கு சம்மதிக்கணும். வாங்க என் கூட வாங்க, வந்து நம்ம போய் லாயரை பார்க்கலாம். பார்த்துட்டு நம்ம டிவோர்ஸ் அப்ளை பண்ணுவோம். கண்டிப்பாக இன்னும் கொஞ்சம் நல்ல டிவோர்ஸ் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. என்ன அபி இப்படி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. வேற எப்படி பேச சொல்கிறீங்க? உங்ககிட்ட நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன். ஆனால் எல்லார்கிட்டையும் சொல்ல முடியாது. இப்போ உங்களுக்கு உண்மை தெரிஞ்சிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் மதுவை கூட தான் வாழ போகிறீங்க. அப்புறம் எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? வாங்க நம்ம நாளைக்கே போய் லாயரை பார்க்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவால் எதுவுமே பேசவே முடியல. அப்படியே டென்ஷனாக இருக்காரு, பயங்கரமாக டென்ஷனாக இருக்காரு. அப்படி படுக்கிறாரு. படுக்கும்போது பயங்கரமாக அழறாரு. இவ்வளோ பெரிய விஷயம் நடந்திருக்கா, நானா நானா மது கூட சேர்ந்து வாழ்ந்திருக்கேன். ஐயோ கடவுளே, என்ன என்னோட வாழ்க்கை எதுக்காக இப்படி கஷ்டப்படுத்தியிருக்க? நான் அபியோட இப்போதான் மனசால இவ்வளோ ஒன்று சேர்ந்துருக்கேன் தெரியுமா? நான் அபியை நேசிச்சிருக்கேன். அவள் ஈஸியாக சொல்கிறா நேசிச்சவங்கள கைவிடக்கூடாதுன்னு. ஆனால் நான் அபியை இவ்வளோ நேசிச்சிருக்கேன், அது ஏன் அவளுக்கு புரியவே மாட்டுது? அவள் ஈஸியாக சொல்கிறா டிவோர்ஸ் பண்ணணும் நாளைக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. எனக்கு ஏன் கடவுளை இவ்வளோ பெரிய கஷ்டத்தை கொடுத்த? நான் என்ன பண்ணேன்? நான் எதுவுமே பண்ணவே இல்லை, எனக்கே தெரியாமல் இதெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அடுத்த நாள் எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டோடனே நம்ம இன்னைக்கு கண்டிப்பாக போயிட்டு லாயரை பார்க்கலாம் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. ராகவ் எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்காரு. ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வெளியே எல்லாருமே இருக்காங்க. சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை பாட்டி ஒரு வேலை இருக்குது, நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. முரளி அப்படியே பார்க்குறாரு. பார்த்துட்டு, ஓ நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு போகிறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும் அபி. அபி நீ என்ன யோசிப்ப என்ன பண்ணுவ எல்லாமே எனக்கு தெரியும். ஏதோ ஒரு முக்கியமான விஷயமா தான் நீ போகிற அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது அப்படியே ரெண்டு பேருமே நடந்த எல்லாத்தையுமே யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. ராகவ் அப்படியே அபியோட பேசுனது பழகுனது எல்லாத்தையுமே நினச்சி பார்க்குறாரு. அபியும் அதே மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ டிவோர்ஸ் பண்ணி தான் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து போகிறாங்க. போகும்போது ராகவ் யோசிக்கிறாரு, அபி உன்கிட்ட என் காதில் சொல்லணும்னு நான் நினச்சேன், கடைசியில் என்னால் சொல்ல முடியாமலேயே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. என்னை மன்னிச்சிரு அபி அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் அப்படியே அபி பார்க்குறாங்க. ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து லாயரை போய் பார்க்குறாங்க. வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு லாயர் கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு பேசுகிறாங்க. உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை எங்கள் ரெண்டு பேருக்குமே டிவோர்ஸ் வேணும், நாங்கள் ரெண்டு பேருமே மனப்பூர்வமாக சம்மதிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க அபி. அதை கேட்டோடனே அப்படியே லாயர் வந்து கேட்குறாங்க, ஓகேவா முடிவு பண்ணிட்டீங்களா, டிவோர்ஸ் வேணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. சொல்லுங்க சொல்லுங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. கண்ணை காட்டுறாங்க. அப்படியே ராகவ் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. ஆ ஓகே எங்களுக்கு டிவோர்ஸ் ஓகே அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க உங்களுக்கு ஓகேனா ஒரு வருஷம் சேர்ந்து வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, எங்களுக்கு ஒரு வருஷம் முடிய போகுது, நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க.
ஓகே, நீங்கள் முடிவு எடுத்துட்டீங்கன்னா நான் வந்துட்டு ஒரு பேப்பர் கொடுக்குறேன், நீங்கள் சைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த லாயர். அதே மாதிரி அந்த பேப்பரை வாங்கி கொடுக்குறாங்க. அபி சைன் பண்ணிட்டாங்க. நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு ராகவ் கிட்ட கொடுக்குறாங்க. ராகவ் எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. கண்ணெல்லாம் கலங்குது, கையெழுத்தே போடலை. இங்கே பாருங்க, தயவு செய்து போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு அந்த அந்த பத்திரத்தில் அப்படியே சைன் பண்ணுறாரு. சைன் பண்ணி கொடுக்குறாங்க. ஓகே, நான் வந்துட்டு அப்ளை பண்ணுறேன், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க லாயர். ஓகே thanks அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து அபி ராகவ் ரெண்டு பேருமே கிளம்புறாங்க. கிளம்பும் போது ராகவ் ஒரு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே கண்ணெல்லாம் கலங்குது, ஒரு மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. ஆனால் ரூமில் இருக்காங்க, அப்படியே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அங்கே வந்து ஆகாஷ் வராரு. ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. பார்த்தீங்களா, அங்கே பார்த்தீங்களா என்ன நடக்குதுன்னு என்னால் தாங்கவே முடியல. இதுக்கு தான் நான் முன்னாடியே சொன்ன மது இந்த வீட்டில் இருக்க வேண்டாம், எப்படியாவது மதுக்கு கல்யாணம் பண்ணிடலான்னு சொன்னேன். ஆனால் கடைசியில் எப்படி வந்து முடிஞ்சிருக்கு பாருங்க. நான் என்ன நினச்சனோ அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அனு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. எனக்கும் புரியுது, எதுக்காக அபி இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னு ஒன்றுமே புரியலையே, ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க, ரெண்டு பேருமே நல்லா தானே இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. எனக்கு தெரியும், ஏன்னா லவ் பண்ண பொண்ணு திரும்ப வந்தால் கண்டிப்பாக அபி அப்படி தான் பண்ணுவா. ஏன்னா அபி ரொம்ப ரொம்ப தங்கமானவ, அவங்க காதலை பிரிக்கக்கூடாதுன்னு நினச்சி தான் சேர்த்து வைக்கணும்னு இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அனு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருக்காங்க. ஆகாஷும் அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. சரி அபிக்கிட்ட ஒரு வாட்டி நம்ம பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் சொல்கிறாரு. அவள் எது பேசினாலும் கேட்குற மனநிலையிலேயே இல்லை. பாட்டி சொல்லும் போது கூட நீங்கள் பார்த்தீங்களா அவங்க எப்படி ஃபீல் பண்ணி பேசுகிறாங்க தெரியுமா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போதைக்கு தான் நான் அபியை உள்ளே அனுப்பியிருக்கேன், ஆனால் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவான்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியை ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. சரி இப்போ எனக்கும் ஒன்றுமே புரியல, நம்ம அபியை கூப்பிட்டு பேச தான் முடியும், இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு நம்ம சொல்லலாம், நான் கண்டிப்பாக ஒரு வாட்டி பேசுகிறேன் அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. நீங்கள் அதையே நினச்சி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காதீங்க. எப்படி ஆகாஷ் எப்படி ஃபீல் பண்ணாமல் இருக்க முடியும்? அபி வேற யாரும் இல்லை, என்னோட கூட பிறந்த தங்கச்சி. என் தங்கச்சிக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நான் தான் வருத்தப்படணும். அம்மா அப்பாக்கெலாம் நல்ல வேளை எதுவுமே தெரியாது. இந்த முடிவெல்லாம் தெரிஞ்சால் கண்டிப்பாக தாங்க மாட்டாங்க. அப்பாவுக்கு வேறு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அப்பாவால் இந்த கஷ்டத்தெல்லாம் தாங்க முடியுமா? நாங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழறோம்னு நினச்சிட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் இதெல்லாம் சொல்ல முடியுமா? எதுக்காக இவ இப்படி பண்ணிட்டு இருக்கான்னு ஒன்றுமே புரியல. கண்டிப்பாக அபி மனசு மாறணும், ராகவோட சேர்ந்து வாழணும். மது இந்த வீட்டில் இதுக்கு மேலே ஒரு செகண்ட் கூட இருக்கவே கூடாது. நீங்கள் வேற எங்கேயாவது கூட்டிகிட்டு போய் வச்சிருங்க, இங்கே வேண்டாம். இதுக்கும் மேலே ராகவ் வந்து மதுவை பார்க்கவே கூடாது. அப்படி பார்த்தாருன்னா கண்டிப்பாக அவரோட மனசு மாறும் தான் நான் நினைக்கிறேன். வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அனு சொல்கிறாங்க. நான் போயிட்டு மதுக்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அப்படி போகிறாரு. மதுக்கிட்ட கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாருங்க, நடந்த எல்லா பிரச்சனையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நாங்கள் அபியை எல்லாரோட சந்தோஷத்துக்காக நம்ம கல்யாணம் பண்ணி வச்சுருக்கோம். ஆனால் நீங்கள் வந்துட்டு இப்போ புதுசாக வந்ததுனால அபி என்ன நினைக்கிறாங்க, உங்களையும் ராகவையும் எப்படியா சேர்த்து வைக்கலாம்னு நினைக்கிறாங்க. ஆனால் அது நல்லதே கிடையாது. அப்படி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது. எப்பவுமே அபி ராகவ் ரெண்டு பேரும் தான் சேர்ந்து வாழணும். நீங்கள் கல்யாணத்துக்கு ஒத்துக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு மாப்பிள்ளையை நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். அதுதான் இப்போ இருக்க பிரச்சனைக்கு சொல்யூஷனே. நீங்கள் கல்யாணத்தை தள்ளி போட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது அப்படின்னு அக்கா சொல்கிறாரு. அப்படியே மது எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காங்க. இல்லை கண்டிப்பாக ராகவை தான் நான் கல்யாணம் பண்ணிக்கணும், நீங்கள் சொல்கிற எந்த மாப்பிள்ளையும் நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க.
நான் யோசிச்சு ஒரு முடிவு கண்டிப்பாக சீக்கிரமாக சொல்கிறேன் அப்படின்னு மது சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, இதுக்கும் மேலே உங்களுக்கு யோசிக்கிறதுக்கு டைமே இல்லை. சீக்கிரமாக ஒரு முடிவை சொல்லுங்க. இல்லை நான் வந்துட்டு சொல்கிற இடத்துல நீங்கள் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணுங்க, இங்கே இருக்க முடியாது அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. கண்டிப்பாக நான் ஒரு நல்ல முடிவாக சொல்கிறேங்க அப்படின்னு மது ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆகாஷ் அங்கேருந்து போகிறாரு. என்ன நீங்கள் பார்த்து பேசுனீங்களா அப்படின்னு அனு சார் கேட்குறாங்க. ஆ சொன்னேன் நான், சீக்கிரமாக வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கோங்க, இல்லை வேற ஒரு இடத்துக்கு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்க எதுக்குமே நான் ஒரு முடிவு எடுத்துகிட்டு சொல்கிறேன்னு சொன்னாங்க அப்படின்னு ஆகாஷ் சொல்கிறாரு. இப்படியே சொல்லிட்டு இருந்தால் எப்படி? ஐயோ அவங்க சீக்கிரமாக ஒரு முடிவு எடுத்து தானே ஆகணும் அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. அதை தான் சொல்லியிருக்காங்க, பார்க்கலாம், கொஞ்சம் டைம் தரலாம், அதுக்குள்ளே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம், கொஞ்சம் நம்ம பொறுமையாக தான் இப்போ இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு ஆகாஷ். எப்படி ஆகாஷ், எப்படி நம்ம பொறுமையாக இருக்க முடியும்? அபி பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எப்படி நம்மளால் பொறுமையாக இருக்க முடியும்? எல்லா முடிவும் உடனே தான் எடுக்கணும் அப்படின்னு நானும் சொல்கிறாங்க. சரி பார்க்கலாம், நீங்கள் த நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆகாஷ் அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அப்படியே பார்க்குறாங்க சுந்தரி. ஓஹோ, இந்த பிரச்சனை நல்லா போயிட்டுருக்கா, சூப்பர். இது எல்லாத்துக்குமே காரணமே நாங்கள் தானே, நாங்கள் என்ன நினச்சோமோ அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சந்தோஷமாக சிரிச்சிட்டே வராங்க. முரளி பார்க்குறாரு. என்ன அத்தை பயங்கர சந்தோஷமாக இருக்கீங்க போல இருக்கு, சிரிச்சுக்கிட்டே வரீங்க அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம், பயங்கரமாக சந்தோஷமாக தான் இருக்கேன். அபி எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே போயிடுவா, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனால் அபி எதுக்காக இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கான்ற விஷயம் நமக்கு தானே தெரியும். நாம தானே சொல்லியிருக்கோம், மது வந்துட்டு மாசமாக இருந்தா அவளுக்கு அபார்ஷன் ஆயிடுச்சுன்னு. இந்த கதை எல்லாமே சொன்னது நாம தானே. அதனால தான் அபி இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கா. கண்டிப்பாக அபி ராகவோட சேர்ந்து வாழ மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி சொல்கிறாங்க. ஆமாம் அத்தை, அதுதான் தெரிஞ்ச கதையே அப்படின்னு சொல்கிறாரு முரளி. இதுக்கு மேலே என்ன நடக்க போகுது? கண்டிப்பாக அபி டிவோர்ஸ் பண்ண போகிறா, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. கண்டிப்பாக ராகவ அதுக்கு தான் கூட்டிகிட்டு போயிருப்பான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி மனசுக்குள்ளேயே ரொம்ப சந்தோஷமாக நினைக்கிறாரு. ஆனால் சுந்தரிக்கிட்ட எதுவுமே சொல்லவே இல்லை. அத்தை, அடுத்தடுத்து நடக்க போகிற எல்லாத்தையும் நீங்கள் பாருங்க அத்தை, எல்லாமே சூப்பராக இருக்கும் அத்தை, நம்ம நினச்ச விஷயம் எல்லாமே இனிமேல் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. அதுக்கு தானே வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், நானும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே சுந்தரி போகிறாங்க. அபி அபி சூப்பர் அபி சூப்பர், நீ இன்னைக்கு பண்ண எல்லாமே மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கு அபி, இப்படியே பண்ணு சரியா, நீ வீட்டை விட்டு வெளியே போயிடு, அடுத்தது அவனை டிவோர்ஸ் பண்ணிடு, நீ என் கூட தான் சேர்ந்து வாழணும் அபி, நீ தான் எனக்கு எல்லாமே, அவன்லாம் உனக்கு வேணாம் அபி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மைண்ட் வாய்ஸில் அப்படியே முரளி பேசிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாரு. அபி அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. போயிட்டு மது கிட்ட பேசுகிறாங்க. இங்கே பாருங்க, நீங்கள் யார் எது சொன்னாலும் தயவு செய்து வீட்டை விட்டெல்லாம் போகாதீங்க, இங்கேயே இருங்க. நான் கொஞ்ச நாள் தான் இங்கே இருப்பேன். அஞ்சலி அக்காவுக்கு குழந்தை பிறந்த உடனே நான் போயிடுவேன். நீங்கள் ராகவோட சேர்ந்து வாழுங்க, கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேரோட கல்யாணத்தை நான் பண்ணி வைப்பேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. மது அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அபி உங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லைல்ல அப்படின்னு கேட்குறாங்க. இதில் எனக்கு என்ன கஷ்டமாக இருக்க போகுது, நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து ஒன்று சேரணும்னு முடிவு இருக்குது, அதனால தான் நான் பண்ணுறேன், நீங்கள் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காதீங்க, பாட்டி சொல்கிறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இல்லை வீட்டில் இருக்க எல்லாருமே எதிராக தான் இருக்காங்க, இது எப்படி அபி நடக்கும் அப்படின்னு மது கேட்குறாங்க. எல்லாரும் எதிராக இருந்தால் கூட நான் நினச்சா நடக்கும், நான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக எடுத்து வைக்கிறேன், கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும், உங்கள் ரெண்டு பேரை சேர்த்து வைக்காமல் நான் விட மாட்டேன், நீங்கள் கொஞ்சம் நம்பிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அபி.
பரவாயில்லையா, உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லைல்ல, உங்களை நினச்சா எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு மது சொல்கிறாங்க. என்ன நினச்சி நீங்கள் எதுக்காக கஷ்டப்பட போகிறீங்க, நான் எங்கள் வீட்டுக்கு போயிடுவேன், என்னால் முடியும், வாழ முடியும் தனியாக அப்படின்னு சொல்லிட்டு அபி ரொம்ப ஒரு மாதிரி அமைதியாக இருக்காங்க. எதுவுமே பேசவே இல்லை. மது கொஞ்சம் ஃபீல் பண்ணுறாங்க அபியை பார்த்து. ஓகே நீங்கள் சொல்கிற மாதிரியே நான் இருக்கேன், ஆனால் ஆகாஷ் வந்து என்கிட்ட கேட்குறாரு, நீங்கள் கல்யாணத்துக்கு ச சம்மதிங்க, இல்லைன்னா நீங்கள் எந்த வீட்டை விட்டு வெளியே போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னார். எல்லாமே மது சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அவங்க எல்லாமே எல்லாருமே ஒரு உணர்ச்சி வசப்பட்டு தான் பேசிகிட்டு இருக்காங்க. நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன்னு சொன்னோடனே அவங்களால தாங்க முடியல, அதனால தான் உங்ககிட்ட வந்து அவங்க பேசியிருக்காங்க, வேறு எந்த காரணமும் இல்லை, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அபி அங்கேருந்து போகிறாங்க. போகும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிக்கிட்டே போகிறாங்க. மது வந்து மனசுக்குள்ளே யோசிக்கிறாங்க, கண்டிப்பாக நம்ம ராகவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும், ராகவ மனசு முழுக்க நாம தானே இருக்கோம், இவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து வரல, இவங்க பிரிஞ்சு போகிறாங்க, இதில் என்ன இருக்குது, எதுக்காக வீட்டில் இருக்க எல்லாருமே எப்படி டென்ஷன் ஆகுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மது ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காங்க. ராகவ் ஒன்றுமே பண்ணவே இல்லை, பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நான் என்ன பண்ணேன், நான் எப்படி வந்து மதுவோட சேர்ந்து வாழ்ந்தேன், எதுவுமே எனக்கு தெரியவே இல்லையே, டிவோர்ஸ்க்கு வேற அப்ளை பண்ணியிருக்கோம், அப்போ நான் வந்து அபியை விட்டு பிரிஞ்சிருவேனா, என்னோட வாழ்க்கையில் என்ன நடக்கணுன்றதை நான் முடிவு பண்ணவே முடியாதா, எல்லாமே அதுவே நடக்குது, என்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. நான் எப்படி அபியை பிரிய போகிறேன், அபியை பிரிஞ்சா நான் தாங்குவேனா, என்னால் தாங்க முடியாதே, என் மனசு முழுக்க அபி தானே இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு இருக்காரு. அபியோட அம்மா, அப்பா, அக்கா மூணு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குக்கா, என்ன பண்ணுறதுனே எனக்கு தெரியல, அபி எதுக்காக இப்படி பண்ணிட்டு இருக்கானே தெரியல, அந்த பொண்ணு அங்கே வச்சிருக்கிறது நல்லதே கிடையாது, அதனால தான் நம்ம வீட்டுக்கு கூப்பிட்டோம், ஆனால் அபி அனுப்பவே இல்லை, இதெல்லாம் நல்லாவா இருக்குது, ஒரு லவ் பண்ண பொண்ணு அதே வீட்டில் இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. எனக்கும் புரியுது, ஆனால் அபி நம்ம சொல்கிற பேச்சு கேட்குற மாதிரி தெரியலையே, அந்த பொண்ணு எப்படியாவது நம்ம வீட்டில் வந்து வச்சிருந்து நம்ம கல்யாணம் பண்ணிட்டோம்னா நல்லா தான் இருந்திருக்கும், எனக்கும் ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அக்கா ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நானும் அபிகிட்ட நல்லா எடுத்து சொன்னேன், ஆனால் அவள் கேட்கவே மாட்றா அப்படின்னு அவங்க அம்மாவும் மூணு பேருமே சேர்ந்து ரொம்ப வருத்தப்படுறாங்க. சரி அணுக்கு ஃபோன் பண்ணுப்பாங்க, ஏதாவது பிரச்சனையாக இருக்க போது கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. ஆ சரிக்கா நான் ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சிவராமன் ஃபோன் பண்ணுறாரு. அனு எடுத்து பேசுகிறாங்க. ஆ சொல்லுங்கப்பா, எப்படிப்பா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு அனு கேட்குறாங்க. நல்லா தாம்மா இருக்கேன், உன் குரல் என்னம்மா ஒரு மாதிரி இருக்கு, ஏதாவது அங்கே பிரச்சனை இருக்கா அப்படின்னு அவங்க அப்பா கேட்குறாரு. இல்லைப்பா இங்கே எந்த பிரச்சனையும் இல்லை, நாங்கள் நல்லா தான் இருக்கோம் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. இல்லையம்மா ஒரு மாதிரி பேசுறியம்மா அப்படின்னு அவங்க அப்பா ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு லைட்டாக தலை வலிக்குது. சரிம்மா சரி, அபி எப்படி இருக்கா, ஒன்றும் இல்லை இல்லை, அந்த மதுவால் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இல்லைப்பா இல்லை, அதெல்லாம் ஒன்றுமே இல்லைப்பா, அவங்க அமைதியாக தான் இருக்காங்க, எந்த பிரச்சனையும் இங்கே இல்லை, எல்லாருமே நல்லா தான்ப்பா இருக்கும் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. சரிம்மா அது கேட்கறதுக்கு தான் நான் ஃபோன் பண்ண, வேறு ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணுறாரு. என்ன என்ன சிவராமா என்ன சொன்ன அனு அப்படின்னு அவங்க அக்கா கேட்குறாங்க. அங்கே ஒரு பிரச்சனையும் இல்லையா, நல்லா தான் இருக்காங்க அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. சரி பிரச்சனை இல்லாத வரைக்கும் சந்தோஷம்தான், ஆனால் அந்த பொண்ணால் ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கேட்டோன்னே அவங்க அக்கா சொல்கிறாங்க, எனக்கு என்னவோ சந்தேகமாக தான்ப்பா இருக்குது. அந்த பொண்ணு வந்துட்டு உயிரோடு வந்தது பெரிய விஷயந்தான். அதுவும் அந்த பொண்ணு இல்லைன்னு சொல்லிட்டு இவர் ரொம்ப ஒரு மாதிரி டென்ஷன் ஆகிட்டாரு. அதுக்கப்புறம் உடம்பு முடியாமல் போயிருக்கு. அதுக்கப்புறம் சரியாகி இப்போ டேப்லெட் போட்டுட்ருக்காரு. இது எல்லாமே நடந்திருக்குன்னா அப்போ அந்த பொண்ணு மேலே அவருக்கு இன்னும் பாசம் இல்லாமலேயா இருக்கும் அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. எனக்கும் ஒன்றுமே புரியலக்கா. ஆனால் அபி தான் நம்ம சொல்கிற பேச்சை கேட்கவே மாட்டாள், நம்ம என்ன தான் பண்ணுறது அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. சரி, இன்னொரு வாட்டி நம்ம அபிக்கிட்ட பேசி பார்க்கலாம், எப்படியாவது அந்த மது பொண்ணு இங்கே கூட்டிகிட்டு வந்துடணும், அங்கே விடவே கூடாது அப்படின்னு அவங்க அக்கா சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டாக தான் இருக்குது. அந்த மது பொண்ணு அங்கே இருக்க வரைக்கும் நம்ம பொண்ணுக்கு அங்கே ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும்னு எனக்கு தோணலை அப்படின்னு அவங்க அம்மா சொல்கிறாங்க. சரி, நம்ம பேசி பார்க்கலாம் அப்படின்னு சிவராமன் சொல்கிறாரு. ரொம்ப மூணு பேருமே சேர்ந்து ரொம்ப ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. நடந்ததையும் யோசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. எப்படி கல்யாணம் பண்ணலாம், இப்போ டிவோர்ஸ்க்கு ஒரு வழியாக சைன் வாங்கிட்டோம், நல்லபடியாக நமக்கு டிவோர்ஸ் கிடச்சிரும். ஆனால் இந்த முரளியை பற்றி நிரூபிக்கணும், முரளியை பற்றி அவன் கெட்டவன்னு நம்ம நிரூபிச்சுட்டு தான் இந்த வீட்டை விட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. என்ன பண்ணலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம், அவன் வந்து எல்லாமே என் மேலே பழி போட்டிருக்கான், என்னோடய வாழ்க்கை அழியறதுக்கு காரணமே அவன்தான், கண்டிப்பாக அதை நம்ம நிரூபிக்கணும், நிரூபிச்சுட்டு தான் அந்த வீட்டை விட்டு நம்ம வெளியே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பயங்கரமாக யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாத்துக்குமே காரணமே அவன்தான்.